சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி காவிரி டெல்டாவில் குறுவை சாகுபடி பரப்பு அதிகரிப்பு. விவசாயிகளுக்கு குட் News. என்ன காரணம் தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மேட்டூர் அணையில் இந்த வருடம் தொடக்கம் முதலே தண்ணீர் அதிகளவில் இருந்து வந்தது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா குறுவை சாகுபடிக்காக இந்த ஆண்டு வழக்கம் போல ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. கடந்த வருடம் ஜூலை 28ஆம் தேதி தான் மேட்டூர் அணை திறக்கப்பட்ட நிலையில் இந்த வருடம் முன்னதாகவே திறக்கப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அணை திறக்கப்பட்ட சமயத்தில் நீர்மட்டம் 115 அடியாகவும் இருந்தது. மேலும் கர்நாடகா மற்றும் கேரளாவில் பெய்த கனமழையால் அணையின் நீர்மட்டம் 4 முறை முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. இதனால் விவசாயிகள் தண்ணீர் பிரச்சனையின்றி குறுவை சாகுபடிக்கான பணிகளை தொடங்கினர். இதனால் குறுவை சாகுபடி பரப்பளவு அதிகரிப்பு. மேட்டூர் அணையிலிருந்து சரியான நேரத்தில் தண்ணீர் திறக்கப்பட்டதாலும் தென்மேற்கு பருவமழை சீக்கிரமே தொடங்கியதாலும் டெல்டா மாவட்டங்களில் இந்த வருடம் குறுவை நெல் சாகுபடி 2,33,163 ஹெக்டேராக அதிகரித்துள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் திருச்சி மாவட்டங்களில் கடந்த வருடம் 1,49,184 ஹெக்டேராக இருந்த சாகுபடி பரப்பளவுடன் ஒப்பிடும்போது இது 56% அதிகம். குறிப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் 37,611 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி அதிகரித்துள்ளது. இதன்படி ஒரு மாதத்திற்கு முன்பே தொடங்கிய சாகுபடி பணிகள். இது தொடர்பாக விவசாயிகள் கூறுகையில், மேட்டூர் அணை திறக்கப்படும் என்று ஒரு மாதத்திற்கு முன்பே அறிவித்ததால் விவசாயிகள் குறுவை நெல் சாகுபடிக்கு தயாராக இருந்தனர். அதன்படி சம்பா நெல் மட்டும் பயிரிடும் விவசாயிகள் பலர் இந்த வருடம் சரியான நேரத்தில் தண்ணீர் வந்ததால் குறுவை நெல்லையும் பயிரிட முடிவு செய்துள்ளனர் என்று கூறினர். இதன் மூலம் ஒரு போகம் மட்டுமே விளைவித்த விவசாயிகள் இந்த வருடம் 2 போகம் விளைவிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. மேலும் மேட்டூர் அணை முக்கிய காரணம் மின் மோட்டார் பம்ப் செட் வைத்திருக்கும் விவசாயிகள் மே மாதத்திலேயே நாற்றங்கால் தயார் செய்ய ஆரம்பித்ததால் சாகுபடி பரப்பு அதிகரித்துள்ளது என்றும், அதாவது மின் மோட்டார் வைத்திருப்பவர்கள் முன்கூட்டியே நாற்றுகளை தயார் செய்ததால் அதிக பரப்பளவில் நடவு செய்ய முடிந்தது. மேலும் அணையில் போதுமான தண்ணீர் இருப்பதால் குறுவை சாகுபடி நல்லபடியாக இருக்கும் என்றும் விவசாய நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் விவசாயிகள் மகிழ்ச்சி. ஜூலை 31 வரை நடவு செய்யப்படும் அல்லது விதைக்கப்படும் நெற்பயிர் குறுவை பயிராக கருதப்படுகிறது. மேட்டூர் அணை சரியான நேரத்தில் திறக்கப்பட்டதாலும் தென்மேற்கு பருவமழை கை கொடுத்ததாலும் டெல்டா மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர். குறுவை சாகுபடி அதிகரித்துள்ளதால் இந்த வருடம் நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல வரும் செப்டம்பர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும் என்பதால் விவசாயிகள் குறுவையை தொடர்ந்து சம்பா தாளடி சாகுபடிகளையும் மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணையில் 90 TMCக்கு அதிகமாக தண்ணீர் உள்ளதால் ஜனவரி மாதம் வரை தண்ணீர் திறந்துவிடப்படலாம் என்றும், இதனால் இந்த வருடம் டெல்டா மாவட்டங்களில் நெல் உற்பத்தி அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.